Trichy மாவட்டம் மணப்பாறையில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக தனியார் பள்ளி தாளாளரின் கணவர் கைது செய்யப்பட்ட நிலையில் பள்ளி வளாகத்தில் இருந்த கார் உள்ளிட்டவற்றை உறவினர்கள் சூறையாடினர்.
அண்ணே, வெங்கடேசன் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே, பின்னாடி வாங்கண்ணே.
தனியார் பள்ளியில் ஒரு பெண் குழந்தைக்கு எதிரான ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே நம்ம துரிதமாக செயல்பட்டு அவங்க பெண்ணுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான அந்த பள்ளி நிர்வாகத்து மேலே இருக்கக்கூடிய முக்கியமான குற்றவாளிகள் சொல்லியிருக்கக்கூடியவர்களில் 5 நபர்களில் 4 பேரை கைது பண்ணிட்டோம். ஐந்தாவது நபரை இப்போ கைது பண்ணிடுவோம். வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. விசாரணை மேற்கொள்ளப்படும். இன்னும் வேறு ஏதாவது குற்றவாளிகள் அவர்களும் சேர்க்கப்படுவார்கள். வழக்கின் புல விசாரணைக்கு தேவையான அனைத்து விதமான தடயங்களையும் ஆதாரங்களையும் காவல்துறை சேகரித்துக் கொண்டிருக்கிறது. பெண் ஆய்வாளர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் மணப்பாறை அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கும் எல்லா தகவலையும் சொல்லியிருக்கோம். அவங்களும் எஃப்ஐஆர் காப்பிக்காக வெயிட் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் காப்பி அவங்க கையில் கொடுத்துருவோம். யார் யாரை கைது பண்ணியிருக்கோம், என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் வந்து வழக்குக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வழக்கு வந்து சரியான வகையில் புலன் விசாரணை செய்யப்பட்டு சரியான ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்.